அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் டைம் அண்ட் ஒர்க்கு சம் வந்து பார்க்கலாம். இது வந்து கொஸ்டினில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏ ஒருவர் பியை விட ஐம்பது சதவீதம் அதிக திறன் கொண்டவர். பி ஒருவர் ஒரு வேலையை பன்னெண்டு நாட்களில் முடிப்பார். ஏ ஒருவர் அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்? அதாவது ஏ வந்து பியை விட ஐம்பது சதவீதம் வந்து அதிக திறமையானவன்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் பி வந்து ஒரு வேலையை பன்னெண்டு நாட்களில் முடிப்பார். அப்போ ஏ வந்து அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்னு கேட்குறாங்க. இப்போ என்றைக்குமே வந்து ரெண்டு பேருக்கும் வந்து நூறு சதவீதம் தான் திறமை திறன் இருக்கும். ஆனால் இங்கே வந்து கொஸ்டின் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏ வந்து பியோட ஐம்பது சதவீதம் வந்து திறமையானவன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, ஏ பி ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, ஏ வந்து பியோட ஐம்பது சதவீதம் திறமையானவர். அப்போ ஏக்கு வந்து நூற்றம்பது போட்டுக்கணும், பிக்கு வந்து நூறு போட்டுக்கணும். இது வந்து அவங்களுடைய எஃபிஷியன்சி. இப்போ என்ன பண்ணால் இந்த ரேஷியோவை சால்வ் பண்ணால் மூணு வரும், இதை சால்வ் பண்ணால் ரெண்டு வரும். இது வந்து எஃபிஷியன்சி. அப்போ அவங்களோட டைம் வந்து என்ன ஆகும்னா தலைகீழாக மாறும். ஏக்கு வந்து டைம் வந்து ரெண்டு வரும், பிக்கு வந்து மூணு வரும். இங்கே கொஸ்டினில் என்ன சொல்லியிருக்காங்க, பி ஒரு வேலையை பன்னெண்டு நாட்களில் முடிப்பான்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பியோட டைம் வந்து நாலு வந்து மூணா, அது வந்து எதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னா பன்னெண்டுக்கு வந்து ஈக்குவலாக இருக்கும். அப்போ மூணு ஈக்குவல் டு பன்னெண்டுனா ஒன்று வந்து எவ்வளோ வரும்? இந்த மூணு வந்து இந்த ரெண்டு வரும்போது டிவைடில் வரும் இல்லையா? இப்போ சால்வ் பண்ணால் நாலுன்னு வரும். இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, ஏயோட என்ன கொஸ்டினில் கேட்டிருக்காங்க, ஏ ஒருவர் அந்த வேலையை எத்தனை நாட்கள் முடிப்பான்னு கேட்டிருக்காங்க. அப்போ இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா, நாலு ஒன்று ஈக்குவல் டு நாலு, அதை வந்து இந்த ரெண்டால் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க, ரெண்டோட மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ என்ன ஆகும், ரெண்டு இன்ட்டு நாலு ஈக்குவல் டு எட்டு. அப்போ ஏ வந்து அந்த வேலையை வந்து எத்தனை நாளில் முடிக்கிறாங்கன்னா எயிட் டேஸில் வந்து முடிப்பார். நன்றி.